சென்னை பெரும்பாக்கம் சதுப்பு நில பகுதியில் தனியார் நிறுவனத்திற்கு கட்டடம் கட்டுவதற்கான அனுமதி தமிழக அரசாங்கம் வழங்கியிருக்கு. இதில் விதிகள் மீறப்பட்டிருக்கிறதா சொல்லிட்டு ஒரு இயக்கம் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதில் எந்த வகையான உண்மைத்தன்மை இருக்குது?
நீர்நிலையை யாரும் ஆக்கிரமிக்க கூடாது. ஆக்கிரமிக்கள் இருந்தால் நீர் தடங்களை யார் யார் வந்து ஆக்கிரமிக்கிறாங்களோ இந்த தயவு தாட்சிணியம் இல்லாமல் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பல வழிமுறைகள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு தடவையும் இந்த மழை காலம் வரும்போது மக்கள் வந்து அவசரப்பட்டு உடனே கோர்ட்டு சொல்கிறாங்க, கோர்ட்டு கேட்டு தான் இருக்குது. ஆனால் அது ஃபுல்லாக பண்ணி முடிக்காதனால இது பல அவதூறு வழக்குகளும் நிலுவையில் இருக்குது. உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கனாக்க இந்த என்ன இது ஃபஸ்ட் எடுத்தோன்னா அடையார். நான் சென்னையை பொறுத்த வரைக்கும் அடையாறு, இந்த கூவம், அதுக்கப்புறம் பக்கிங்ஹாம் கனால், இது மாதிரி முக்கியமான வழித்தடங்கள். இந்த தடங்கள்லாம் நிறைய ஆக்கிரமிப்பு, ஈவன் சில மருத்துவமனைகள்லாம் கூட்டி கட்டியிருக்காங்க. அது கட்டினதுனால வந்து போகிறதுல டிஎல்எஃப் போன்ற நிறுவன பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் ஆக்கிரமிப்பால போரூர் பக்கத்தில் நினைக்கிறேன். அங்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்லே இம்பார்ட்டன்ட் ஐசி யூனிட்லேயே நிறைய பேர் இறந்ததெல்லாம் வந்து கேள்விப்பட்டோம். அப்படி இருக்கிறது இன்னிய வரைக்கும் எந்த நீர்நிலைகளும் வந்து தடுக்கலை. நீர்நிலைகள் மட்டும் இல்லை, அதாவது இந்தியாவிலே, அதாவது இந்தியா முழுவதும் 16 சதுப்பு நில காடுகள் அப்படின்னு இருக்கு. சதுப்பு நில காடுகள்னாக்க நீர்த்தடங்கள்ல வந்து காடுகளாக வந்து பாதுகாக்கப்படும். அது ரொம்ப விசேஷமான ஒரு அபரிதமான இயற்கை அமைப்பு. அது பார்த்தீங்கன்னாக்கா இதில் வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சென்னையில் பள்ளிக்கரணையில் இருக்குது. அதில் இந்த இது பார்த்தீங்கன்னா பரங்கிப்பேட்டைன்னு சொல்லி சிதம்பரத்து பக்கத்தில் அங்கேயும் இருக்குது சதுப்பு நில காடுகள். அது மாதிரி 16 இடங்களை கண்டுபிடிச்சு அந்த 16 இடங்களையும் மத்திய அரசினுடைய கீழ் கண்ட்ரோலில் வந்து ராம்சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்நேஷ்னல் உலகளாவிய ஒரு மாநாடு நடந்து இந்த மாதிரி இருக்கிற சதுப்பு நில காடுகள் எல்லாம் வந்து பாதுகாக்கணுங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டதுனால அது இப்போ ஒவ்வொரு இது வந்து ராம்சார் நிலங்களும் பேர் வச்சு அதை பாதுகாக்கிறதுக்கோசரம் நிதி, அதுக்காக ஒரு நிதி ஒதுக்கப்பட்டு எந்த இடத்துல 16 இடங்கள் இருக்கோ அந்த 16 பாதுகாப்பது எப்படி சொல்லி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வழிமுறைகளை கொடுத்து பணத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலுமே சரி, ஒரு குடியரசு அமைப்பில் எப்படின்னாக்க மத்திய அரசினுடைய நிகழ்வுகளை அந்தந்த மாநில வழிகளாக தான் செயல்படுத்த முடியும். அதான் இறையாண்மையில கொடுத்துருக்கு. அதுபடிதான் இந்த சதுப்பு காடுகளையும் பாதுகாக்கிறதுக்கு மத்திய அரசு சில வழிமுறைகளை கொடுத்து இந்த தமிழகத்தை பாதுகாக்க சொல்றது. அந்த மாதிரி ஒரு நிலப்பட்ட இடம் தான் வந்து இப்போ நீங்க சொல்ற பள்ளிக்கரணையில் இருக்க பெரும்பாக்கத்து பக்கத்துல இருக்கு. அங்க இருக்கிற சதுப்பு நில காடுகளை பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அதாவது அந்த பள்ளிக்கரணைங்கிறது பெரும்பாக்கம் கிராமம் வந்து ரெவன்யூ ரெக்கார்டில் பெரும்பாக்கம் கிராமத்தில் வருது. அதில் அவங்க கணக்கு என்ன சொல்கிறாங்கனாக்க, அது 1700 ஏக்கரும் அது கிட்டத்தட்ட 3000 ஹெக்டேரும் கணக்கு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் 3000 ஹெக்டேரில் அது 8 தேதி ஏப்ரல் 2022 அதை வந்து ஒரு சதுப்பு நில காடுகளை வந்து பாதுகாக்கிறதா அனௌன்ஸ் பண்ணி அவர் சொல்கிற கணக்கு அந்த அறப்போர் இயக்கத்தில் ஜெயராமன் ஒரு பேட்டி எடுக்கிறது சொல்கிறாரு. அது வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருந்த அமைப்பு 1700 ஏக்கரில், அதாவது 700 ஹெக்டேருக்கு மேலே எல்லா ஆக்கிரமிப்பு பண்ணது போக மிச்சமாக 547 ஹெக்டேர் தான் இருக்குது. அது வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு 2017 வெட்லேண்ட் ரெகுலேஷன் சொல்லிட்டு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஈரப்பதம் நிலங்களை, அதாவது சதுப்பு நிலங்களை எப்படி பாதுகாக்கணுங்கிறதுக்கான வழிமுறைகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசு. அதுபடி பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பில்டிங்கோ இல்லை வேறு விதமான நீர் இந்த அமைப்புகளை பாதிக்கக்கூடிய நிகழ்வுகளோ எதுவுமே வந்து அந்த இடத்துல செய்வதற்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அது. அப்படி இருந்தும் அதில் குறிப்பிட்ட சர்வே நம்பர்கள் சொல்கிறாரு. அது ரெவன்யூ ரெக்கார்ட் படி அந்த இடங்கள்ல வந்து நான் சர்வே நம்பர் பெரும்பாக்கம் வில்லேஜில் 453, 495, 496, 97, 98 அந்த மாதிரி இந்த சர்வே நம்பர்களை கிட்டத்தட்ட 14.7 ஏக்கர் அங்கே இருக்கிறதாவும், அந்த இடத்துல வந்து ஒரு 1250 அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டுறதுக்கு ஒரு தனியார் கட்டுமான நிறுவனம், புகழ்பெற்ற தனியார் கட்டுமான நிறுவனம் வந்து அதை முயற்சி செஞ்சு அதுக்கான வழிமுறைகள் எல்லாம் எடுத்து கட்டுமான நிறுவன குழுமம் CMDAக்கு அவங்க பேப்பர் அனுப்பியிருந்தாவும், அதுக்கு முன்னாடி இந்த நீர்நிலை தடைகளுக்கான இந்த இடங்கள் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்லையும் வருது. ஸோ ரெண்டு டிபார்ட்மெண்ட் இதை கண்ட்ரோல் பண்ணுது. ஒன்று சுற்றுச்சூழல், அதாவது என்வாயர்மெண்டல் டிபார்ட்மெண்ட், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ரெண்டும் வருது. அந்த ரெண்டுத்துக்குமான ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் அவங்க நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் ஆகணும், அதாவது தடை எதுவும் இல்லை, அதனால் பாதிக்கப்படாது, அந்த குடியிருப்புகள் வந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் வனத்துறை கீழே இயங்குது. அந்த வனத்துறையினுடைய அமைச்சர் வந்து திரு பொன்முடி அவர்கள், அவர் கீழே இருக்கிறதும். அதே மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் என்வாயர்மெண்ட் இருக்குது. அது வந்து தமிழ் தங்கம் தென்னரசு அவர் தான் வந்து அமைச்சர், அவர் கீழே இயங்குது. ஆனால் ரெண்டுமே வந்துட்டு ஒரு காரியதர்சி ஒருத்தர் தான் இருக்காங்க. அது யாருன்னா சுப்ரியா சாவுங்கிறவங்க இருக்காங்க. அவங்க கீழே தான் ரெண்டுமே இயங்குது. இந்த ரெண்டுத்துலேயும் வந்து அவங்க வந்து எந்த அப்ஜெக்ஷனுங்கிற சர்டிஃபிகேட் வாங்கணும். சர்டிஃபிகேட் வாங்கினாதான் இங்கே வந்து சிஎம் கட்டிடம குழுமம் இருக்குல்ல, CMDA Chennai metropolitan development authority, அங்கே வந்து அப்ரூவல் கிடைக்கும், பில்டிங் பர்மிஷன் கிடைக்கும். இந்த பில்டிங் பர்மிஷன் கிடைக்கணும்னா இந்த இடத்துல ரெண்டு இடத்துலையும் வந்து அவங்க கிளியரன்ஸ் வாங்கிட்டு வரணும். அதுதான் அந்த இடத்த தான் அவங்க கேள்வி கேட்குறாங்க. எப்படி மத்திய அரசினுடைய ஆணைப்படி பார்த்தா அது காப்பு காடுகள்ங்கிற பிரிவில் வரச்ச அதுக்கான நிதி அவங்கள கொடுத்து அதை பாதுகாக்க சொல்லி காம்பவுண்ட் வால்லாம் கட்டி அதை எந்த விதமான இயற்கை வளத்தில் அங்கே பக்கத்தில் பறவைகள் சரணாலயம் மாதிரி இயங்கும், அங்கெல்லாம் பறவைகள்லாம் வந்து தங்கும். அப்படி இருக்கிற சமயத்தில் இது எப்படி அவங்க கொடுத்தாங்க? அதுக்கு ஸ்டேட் அப்ரைசல் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது அப்ரைசல் கமிட்டினா இது வந்து பேப்பர்கள்லாம் சரியாக இருக்காங்கிறது அப்ரூவல் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு நடக்கிறது ஒரு கமிட்டி.
ஆனா இந்த நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்ட இடம் வந்து அந்த குறிப்பிட்ட இதுக்குள்ள வரல அப்படின்றத பதிவு பண்றாங்கல்ல.
அவங்க சொல்கிறது என்னன்னாக்கா, இந்த ஸ்டேட் அப்ரைசல் கமிட்டி வந்து இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க, என்ன பட்டினப்பாக்கத்து பக்கத்துலலாம் வந்து கடல், அது பட்டினப்பாக்கம், ஈஞ்சம்பாக்கம், அப்புறம் வந்து நீலாங்கரை, இந்த இடத்துல வந்து இந்த சுனாமி வந்ததுக்கப்புறம் சிஎம்டிஏல அந்த கட்டிடமான குழு நிறுவனம் இருக்கு இல்லையா, அங்கே என்ன சொன்னாங்கனாக்கா கடலிலேருந்து இவ்வளோ கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கட்ட வேண்டியது அவசியம் சொல்லி ரூல் கொண்டு வந்திருக்காங்க. I think 500 metre தள்ளி இருக்கணும். கடல்லேருந்து 500 மீட்டர் தள்ளி இருக்கிற இடத்துல இருக்கிற கட்டடங்கள் தான் அப்ரூவல் கொடுக்கப்படும், இல்லாட்டி அந்த மாதிரி கட்டடம் விதிமீறல்கள்னு சொல்லி இடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பட்டினப்பாக்கத்துல கடலோரத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் கண்டிஷனாக வந்துருக்கு ரூல். அந்த மாதிரி இந்த இடத்துக்கும் ஒரு 100 மீட்டர் தள்ளி இருக்கணும் அப்படிங்கிறது 100 200ன்னு சொல்கிறாங்க. அந்தபடி தள்ளி இருக்கணும், தள்ளி இருந்தால் தான் வந்து அந்த கிளியரன்ஸ் கிடைக்கும்னு. இவங்க வந்து 1.2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தள்ளி இருக்கிறத பார்த்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்தில் இருக்கிற ஒரு இன்னொரு சர்வே நம்பர் வந்து அங்கே ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியோட இடம் சொல்லி 534 அந்த இடத்துல இருந்து இது கரெக்டாக தான் இருக்குது, அதனால் வந்து அந்த பவுண்டரியில் இல்லை, அந்த வெட்லேண்டில் இல்லைன்னு சொல்லி கொடுத்ததா அந்த மாதிரி வருது. இப்போ சொல்லி இவ்வளோ விளக்கங்களும் வருது, கையில் பேப்பர் வச்சுக்கிட்டு பேசுகிறாரு. இப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னாக்க, இவருக்கு என்ன அக்கறை? ஏன்னா அறப்போர் இயக்கம் ஊழலுக்கு எதிரான யுத்தங்களை செய்யுது, அது ஒரு சோசியல் ஆர்கனைசேஷன், என்ன சொல்லி NGO மாதிரி ஒரு தனிப்பட்ட ஆர்கனைசேஷன். அதுக்கு வந்து மக்கள்கிட்ட டொனேஷன்லாம் வாங்கி அவங்க வெப்சைட்லேயே வருது, அறப்போர் இயக்கம் போட்டு பாருங்கள், அதில் வருது, டொனேஷன்லாம் கொடுக்கலாம். அந்த குழுமமாக வச்சு நடத்துகிறாங்க. அது எந்த முகாந்திரம் எவ்வளோக்கெல்லாம் அவங்க வந்து எப்படி டிக்ளேர் பண்ணுறாங்களா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில், இதெல்லாம் தெரியல. அப்படி இருக்கிறச்ச இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் எல்லாம் கையில் எடுத்துட்டு இவங்க வந்து பப்ளிக்கில் பேசுகிறாங்க. எங்களுடைய கேள்வி ஒரு சட்ட நிபுணனாக கேட்குற ஒரு கேள்வி, இந்த பேப்பர் முதல்ல சிஎம்டிஏல யார் வந்து அப்ளை பண்ணாலும் அந்த பேப்பர் நீங்கள் தகவல் அறியும் சட்டத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது private, it is a public document தான் வருமே தவிர, நான் அப்ளை பண்ணுறேன், என் சொந்தத்துக்கு அப்ளை பண்ண கம்பெனி ஆகட்டும் தனியார் நபர்களாகட்டும் அப்ளை பண்ணால் அது வந்து RTIயில் வராது, தகவல் அறியும் சட்டத்துக்கே வராது. இப்போ இவருக்கு இவ்வளோ பேப்பரை வச்சுக்கிட்டு பேசுகிறாரு, அப்போ அவருக்கு எப்படி கிடச்சிது? அல்ல ஒன்று அந்த ப்ராஜெக்டில் போயிட்டு நான் வாங்க போகிறேன், அதனால் வந்து நான் இவ்வளோ அட்வான்ஸ் அமௌண்ட்டு கட்டி லீகல் ஒப்பீனியன் பேப்பரை கேட்குறேன் அப்படின்னு வாங்கினா உண்டு. ஆனால் அவருடைய பேட்டியை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் அவர் இந்த மாதிரி டாக்குமெண்ட் இவருக்கு கையில் எப்படி வந்ததுங்கிற பேச்சே இல்லை, அப்படியே கடகடன்னு பேசுகிறாங்க. இவங்களுக்கு மட்டும் எப்படி எக்ஸ்க்ளூசிவ்? அப்போ அப்படி தான் வந்து அவர் வந்து அந்த இது வாங்கினா இல்லை, நான் இப்போ சொல்கிறேன், சாதாரணமாக ஒரு பில்டிங் வாங்குறதுக்கு, ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்கு போகிறேன், அந்த பில்டரை போய் அப்ரோச் பண்ணுறேன், கட்டுமான குழுமத்தை இந்த மாதிரி வாங்கினாக்கா சரிங்க அட்வான்ஸ் கொடுத்து டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு போங்க, அதுக்கு சார்ஜஸ் இருக்குது, அந்த ஃபீஸை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கொடுத்து நான் வாங்கினேன். வந்து பார்த்ததில்ல, எங்கள் லீகல் ஒப்பீனியன் போய் பார்த்ததில்ல, ரெவன்யூ ரெக்கார்டெலாம் பார்த்ததில்ல, இவ்வளவு குறைபாடுகள், இவ்வளவு வந்து கோல்மால் ப்ராக்டிஸ் இருக்குது, அது தெரிய வந்தது, அதனால் நான் பேசணும்னு இந்த இடத்துல சொன்னார் அவர். அப்படி சொல்லவே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்ல, நீங்கள் பார்த்தீங்களா? அது
இல்லை, நான் எதுவும் பார்க்கல.
பார்க்கல. அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு, 1911வது ரெவென்யூ ரெக்கார்டில் இந்த சர்வே நம்பரில் வந்து 430ங்கிற சர்வே நம்பர் வந்து 643 ஏக்கர் வந்து அதில் காப்பு காடுகள் வந்திருக்கு, அதில் தான் இது வருதுன்னு சொல்கிறாரு. ஸோ முதல்ல இந்த பேப்பரை கிடச்சதுக்கு அப்புறம் நீங்கள் ரெவன்யூ ரெக்கார்டில் போய் பார்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் காட்டிங்கன்னா போங்க. ஆனால் இவருக்கு பேப்பர் கிடைக்க வேண்டிய முகாந்திரம் என்ன? இவங்களுக்கு அவ்வளோ அக்கறையாகி இருந்தால் இப்போ நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து உயர்நீதிமன்றத்தையோ அது வந்து சட்ட ரீதியாக ஒரு பொதுநல வழக்காக போய் ஏன் அவர் அணுகலை, எதுக்கு ஓப்பன் வெளியில் இது மாதிரி பேசுகிறாரு? அதனுடைய அர்த்தம் என்ன? இப்போ எனக்கு கிடைச்சது அந்த மாதிரி நான் ஒரு பில்டிங் வாங்குறதுக்கு போயிட்டு ஒரு ஃப்ளாட் வாங்க போயிட்டு 1250 ஃப்ளாட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் போயிட்டு ஒரு 20% அட்வான்ஸ் கேட்குறாங்க. அவரே சொல்கிறார் 20% அட்வான்ஸு 1.5 கோடியிலேருந்து 3 கோடி வரைக்கும் ஃப்ளாட் விலைங்கிறாரு. சரி, அப்போ இருக்கச்ச அந்த பேப்பரை வாங்கிட்டு நான் என்ன பண்ணுவேன், பொதுநல வழக்கு போடுவேன் ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு கட்டுமான குழுமங்களிலிருந்து ஒரு அமைப்பு இருக்குது, அது ரெகுலேட்டரி அத்தாரிட்டி மாதிரி ரேராங்கிற ஒரு ஆக்ட் வந்துருச்சு. அதையும் தாண்டி அது வந்து சென்ட்ரல் ஆக்டு, மத்திய அரசால் அமைக்கப்பட்ட சட்டம். அதையும் தாண்டி இந்த சட்டம் அந்த குழுமங்களுக்கெல்லாம் ஒரு அமைப்பு இருக்குது, கிரிடாயின் பேர். அந்த கிரிடாயில் போய் யார் யார் தவறு முறைகளில் எந்தெந்த கட்டுமான கம்பெனிகள் வந்து ஈடுபடுதோ அதில் போய் அவங்களுக்கு குற்றம் தெரிவிச்சாங்கன்னா பிளாக் லிஸ்ட் பண்ணுவாங்க. அது ஏன் பண்ணலை அவர்? பண்ணிருக்கலாம்ல. அது பண்ணாமல் இந்த சொன்ன சட்ட ரீதியாக வெளியில் போகாமல் இப்போ பொது வெளியில் பேச வேண்டிய அவசியம் என்ன? இந்து பேப்பரில் கூட பேசியிருக்காரு, என் பேட்டி கொடுத்துருக்காரு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட நடத்துறாரு. அவ்வளவு முக்கியம் என்ன? ஆன்டி கரப்ஷனுக்கு எதிராக பண்ணாங்கனாக்க இது பண்ண தவறுகள் யார் பண்ணா? அது இவருடைய கணக்குப்படி பார்த்தா பொதுமக்கள் நலன் கருதி பண்ணுறேன்னு சொன்னாங்கனாக்கா இதில் யார் யார் ஈடுபடுறாங்க? ஐஏஎஸ் அதிகாரிகள், அதாவது அப்ரூவல் கமிட்டியில் இருக்கிற, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அந்த அப்ரூவல் கமிட்டியில் இருக்கிற என்வாயன்மெண்ட் கமிட்டியில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ராகுல் நாத் சொல்கிறாரு. அடுத்து இன்னொருத்தர் பேர் வந்து பழைய டெப்டி மேயராக திரு ஸ்டாலின் அவர்களை வச்சு அவர் கூட படிப்புஞ்ச ஒரு ஆஃபீஸர் பேரை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுடைய காரிய செயலாளர் திருமதி சுப்ரியா சாகு அவர்களை சொல்கிறாரு. சரி, நீங்கள் அப்படி சொல்கிறீங்கனாக்க நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு இதெல்லாம் வழிமுறை தவறு வந்திருக்கு, பேப்பரை பார்த்தோம், இவங்க மேலே ஏன் டிபார்ட்மெண்டல் என்கொயரி நடத்தி சஸ்பென்ஷனுக்கு இது எடுக்கலை, ஐ மீன் அவங்களையே பதவி நீக்கம் செய்யலை, அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கலை. ஒன்று, அந்த முதல்ல தலைமை செயலகத்தில் அந்த இவர் தலைமை செயலகத்தை போய் தலைமை செயலாளர்கிட்ட கொடுக்கணும். அடுத்தது முதலமைச்சருக்கு கொடுக்கணும். மனு ரிஜிஸ்டர் போஸ்டில் அனுப்புங்க, இந்த மாதிரி கிடைக்கப்பட்டிருக்கு, இது விதிமீறல்கள் இருக்குது, அவங்க மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு ஒன்று. அதையும் தாண்டி அடுத்தது வீட்டு வசதி வாரியம் வந்து யாருக்கிட்ட இருக்குது? சிஎம்டி கண்ட்ரோல் வந்து அமைச்சர் திரு சேகர் பாபு அவர் பேர்லையும் மாதிரி ஏன் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்க அந்த இன்சார்ஜான மினிஸ்டர் இவ்வளோ முறைகேடுகளை வந்து அப்ரூவல் ஆகி வந்திருக்கு, அவர் தான் ஃபைனல் கமிட்டியில் வந்து பார்க்குறாரு அந்த மெம்பர் செக்ரட்டரி வழியாக, அவர் மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு முதலமைச்சர்கிட்ட ஏன் மனு கொடுக்கல, ஏன் விளக்கம் கேட்கல? அதெல்லாம் பண்ணதை
இல்லை, இங்க இன்னொரு கேள்வி என்னன்னாக்க, அறப்போர் இயக்கம் ஜெயராமன் ஏன் இது சம்பந்தமா நீதிமன்றத்துக்கு போலன்ற ஒரு தரப்பு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
அதுதான் நான் இப்போ சொன்னேனே, ஏன் வந்து பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணிக்கலாமே? பொதுநல வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்னாடி தன்னுடைய குறைகளை கேட்பதற்கு இவ்வளவு அக்கறையாக இருக்கிற நீங்கள், நான் இந்த மாதிரி வீடு வாங்க போனேன், இந்த மாதிரி விதிமீறல்லாம் வந்திருக்கேன், நானும் ஒரு பொதுமக்களாக பாதிக்கப்பட போகிறேன், இதில் ஈடுபட்ட ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் மூத்த செயலாளர்கள் இவங்க பேரெல்லாம் சொல்லி, இந்த மாதிரி என்வாயன்மெண்டல் செயலாளர், சுற்றுச்சூழல் துறையோட செயலாளர், அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் ரெண்டுத்தையும் பார்க்குற அந்த செயலாளர், அதுக்கப்புறம் வந்து அந்த குழுமத்தில் இருக்கிற முக்கியமான செயலாளர், சிஎம்டிஏவுடைய மெம்பர் செக்ரட்டரி, குழுமத்தோட தலைவர், அதுக்கப்புறம் அதில் அமைச்சர், இத்தனை பேர்கள் பண்ணி நடவடிக்கை எடுக்க சொல்லி முதல்ல அரசாங்கத்தையும் அவர் அணுகலை. சரி, அரசாங்கத்தை அணுகி நீங்கள் இவ்வளோ பேர் இந்த நிர்வாகிகள்லாம் உங்களுடைய ஊழியர்கள்லாம் உயர்நிலை பதவியில் இருக்கிறவங்களாம் இவ்வளோ பண்ணியிருக்காங்க, இதுக்கு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், கவனக்குறைவு இருக்கு, இந்த கவனக்குறைவால் அரசாங்கத்தோட செயல்பாடுகளால் யார் தாக்கப்படுகிறார்கள்? பொதுநல மக்கள். எவ்வளோ பேர்? 1250 பொதுமக்கள் வீடு வாங்கினா அவங்க நிலை என்ன? அது தவிர இந்த சுற்றுச்சூழ்நிலை, அது தவிர இந்த பறவைகள் சரணாலயமாங்கிற இது அப்படி முற்றிலும் அழிக்கப்படுகிறது. மத்திய அரசு 16 இடங்களை கண்டுபிடிச்சு அதுக்கான நிதி அறை வந்து உங்கள்கிட்ட கொடுத்து பாதுகாக்க சொல்லி ராம்சார் இடங்களை பாதுகாக்க சொன்னால் இப்போ இந்த மாதிரி நடந்திருக்கே, அப்போ அவங்களே வந்து திட்டங்களை வந்து மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தாமல் இவங்களே விதிமீறல்கள் பண்ணுறாங்களே, இவங்க மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்கணுமா இல்லையா? மனு கொடுத்து அந்த மனு மேலே தமிழக அரசு செயல்பட வேண்டும் என்றால் அதுக்கு தனியாக வழக்குகள் தொடரணும். ரெண்டாவது, இவர் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுற ஸ்ட்ரெயிட்டாக அது குறித்து நேரம் வந்து நம்ம தமிழக அரசுக்கு இவ்வளவு விளக்கங்கள் கேட்டு மனு கொடுத்தேன், ஒரு ஆக்ஷன் நடக்கல, அதனால இப்போ அவசர அவசரமாக உங்கள்கிட்ட வரையில பொதுமக்கள் வந்து ஏமாந்துடக்கூடாது, உங்களோட வருவாயும் ஏமாற்றப்படும், அந்த கம்பெனி மேலே ஆக்ஷன் எடுக்கணும். அந்த கம்பெனி ஏதாவது இந்த மாதிரி ஏமாற்றி அவங்க தெரியாம வந்து பணம் வாங்கியிருந்தா இடியில் கொண்டு போய் சொல்றது, என்ன வருமான வரித்துறை இருக்கு இல்லையா, அமலாக்கத்துறையில் போயிட்டு இது மாதிரி ஏமாற்றி அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு அங்கே மனு கொடுக்கறது. ஏன் செய்யலை? அதர் கிரெடாய்க்கு கொண்டு போய் கொடுக்கறது. கட்டுமான குழுங்களான ஒரு தனி அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்கள கண்காணிக்கிற அமைப்பு, அங்கே மனு கொடுக்கறது. இவ்வளோ வழிகள் சட்ட ரீதியாக இருக்கச்சு, அதை விட்டுட்டு எதுக்கு இன்னைக்கு பொது நல அது செஞ்சுட்டு கோர்ட்டில் வழக்குகள் தாக்கல் செஞ்சுட்டு இது மாதிரி வழக்குகள் தொடர்ந்து இருக்குன்னு சொல்றது வேற. இதெல்லாம் செய்யாம ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து ஒரு மாதிரி ஒரு மீடியாவில் வந்து பேசுறதும், ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறதும், இதை வச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்குறதும், யூடியூப்ல கொடுக்குறதும் அதனுடைய பின்னணி என்ன அப்படி? ஏன்னா அது ஒரு பொது சின்ன ஒரு அமைப்பு மாதிரி செயல்படுறாங்க. அந்த ஒரு அமைப்பு வந்து ஊழல் கண்காணிக்கிறனால ஊழல் கண்காணிக்கிற வழிகள் இது. அந்தந்த மனுக்கள் கொடுத்து சட்ட ரீதியாக எடுக்கிறதா ஊழல் இது எதிர்த்து யுத்தம். இப்போ தனியாக பேசுறோம்னா அப்போ என்ன அர்த்தம்? ஒன்று பிளாக்மெயில் பண்ணணும். ஓ, என்கிட்ட பேப்பர்லாம் இருக்கேன் தெரிஞ்சு போச்சு பாருங்க, இப்போ பப்ளிசிட்டி பண்ணிட்டேன், நீங்கள் உங்கள் வியாபாரம் நடக்காதுன்னு அந்த கம்பெனியை வந்து மறைமுகமாக தாக்குறது. இல்லை இந்த அதிகாரிகளுக்கு வந்து ஒரு சமிக்கை கொடுக்கறது, நீங்கள் செஞ்சுருக்கீங்க ஊழல் என் கையில் இருக்கு அப்படி சொல்லி அவங்கள வந்து ஒரு கிடுக்குப்பிடியில் வைக்கிற மாதிரி பண்ணுறது, அல்ல அரசாங்கத்தை கிடுக்குப்பிடியில் வைக்கிற மாதிரி பண்ணுறது. இதுதான் அவங்க செய்கிற வேலையா? அது ஒரு நம்ம தோணுது இல்லை நமக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்சால் நானும் சட்ட ரீதியாக போவேன் இருக்கிற சட்ட ரீதியாக போயிட்டு நாங்கள் வழக்கு தொடரணும்.
இல்ல, இது போன்ற இயக்கங்கள் எல்லாம் அரசாங்கம் எந்த திட்டம் கொண்டு வந்தாலையும் எதிர்க்கிறாங்க. அதை தவிர இவங்க வேற எந்த வேலையும் பண்றதில்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
ஆமாங்க, இவங்க நிறைய அது பிறகு சுற்று சூழல் ஆர்வலர்கள் ஏதோ ஒரு குரூப் நான் பார்க்குறேன் இங்கே தமிழ். இவங்கெல்லாம் இது இவங்களுக்கெல்லாம் அந்தந்த அமைப்புகள் இருக்குங்க. கட்டிட கட்டுமானத்துக்கு கிடாய் இருக்குது, இவ்வளோ வழிகள் இருக்குது, அதெல்லாம் போய் பேசுறதை விட்டுட்டு இவங்க ஏன் வந்து எதுக்கு எடுத்தாலும் மீடியாவில் பேசுகிறாங்க? அப்போ மீடியா பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இதுவரை பொதுநல வழக்கு தொடர்ந்து இது வந்து இடிக்கிறதுக்காக சரி கட்டி பிடிச்சிட்டாங்களா, பொதுநல வழக்கு தொடர்ந்து உடனே ஆர்டர் வாங்கி இடிக்கிறது ஏன்? இப்போ நான் கேட்குறேன், இந்த இவருக்கு அறப்பொரிய ஜெயராமனுக்கு ஒரு சில நாட்கள் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், 8 9 ஒரு 10 வருஷம் கூட இருக்கும். அங்கே இதில் போரூரில் இந்த மொயிலிவாக்கத்தில் 2 பில்டிங் வந்து சாயில் டெஸ்ட் எடுக்க அப்படியே கட்டி அப்படியே இடிஞ்சு விழுந்து பல பேர்கள் முடிகிற தருவாயில் இருக்கிறச்ச பணம் கட்டி பேங்க் லோன் எடுத்து அவங்களுக்கு பில்டிங்கும் கிடைக்கல. அதில் கட்டுமான தொழிலாளர்கள் பல பேர் இறந்தாங்க, ஆந்திராவை சேர்ந்தவங்கலாம். அவங்களுக்கு சட்ட ரீதியாக என்ன ஆக்ஷன் எடுத்து அவங்க பரிகாரம் வாங்கி கொடுத்தாங்க சொல்லுவாங்களா? அந்த அமைப்பை பேசுகிறாங்களா? அந்த அமைப்புகள் பண்ணலையில. அப்போ என்ன அர்த்தம்? சும்மா பத்தாம் போக்குல உட்காந்து பேசுறது மட்டும் நம்ம பிளாக்மெயில் பண்ணுற அர்த்தம். இது வன்மையாக கண்டிக்கிறோம். வேணுனாக்க அவங்க வந்து சட்ட ரீதியாக பார்க்கணும். சட்ட ரீதியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, சார் நாங்கள் கோர்ட்டில் அதை அப்ரோச் பண்ணியிருக்கோம், நீதி நடவடிக்கை எடுக்கிறோம், சட்ட நடவடிக்கை எடுக்கிறோம், பாருங்கள் மக்களை பாதுகாக்கிறோம் சொன்னானாக்கா உண்மையான தன்மை. அதர்வைஸ் மக்கள் இதுக்கு வந்து நம்ம யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. வேறு ஏதாவது அவங்க அப்ரூவல் கொடுக்கறச்ச அந்த பேப்பர் யாருக்குமே கையில் கிடைக்காது. அதுக்கான தன்னிலை விளக்கத்தை இல்லை இந்த இல்லை எக்ஸாம்ஷனில் கொடுத்தோம். இதுக்கு உதாரணமாக இப்போ ஒன்று சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் அமைஞ்சிக்கரையில் இப்போ அருண் ஹோட்டல்னு ஒரு பழைய காலத்து ஒரு ஹோட்டல் இருந்தால் அதை இடிச்சுட்டு அது கூவ நதிக்கரையில் இருக்கு. அந்த கூவ நதிக்கரையில் இருக்கச்சு கூவை ஒட்டி இருக்குன்னு சொல்லி ஒரு காம்பவுண்ட் வால் கட்ட போகிறாங்க. அதுக்கு பர்மிஷன் பொழுது காம்பவுண்ட் வால் கட்டக்கூடாது, இது வந்து நீர்நிலைன்னு சொல்லிட்டு அப்ஜெக்ஷன் எடுத்தது கட்டுமான கார்பரேஷனில். அப்போ அவங்க சொன்னாங்க இல்லை இல்லை இது இருக்குன்னு சொல்லி அதையும் மீறி அவங்க கட்டினாங்க. அந்த இடத்துல அந்த காம்பவுண்ட் வால் இடிஞ்சு விழுந்துச்சு. இடிஞ்சு விழுந்ததுக்கு அப்புறமா இப்படி இருக்கே இந்த சொல்லிட்டு அந்த ஹோட்டலை அந்த இடிச்சுட்டு அவங்க மாலா கட்டுறாங்க. இப்போ கூட மால் பேர் சட்லி அமைதிக்கரையில் இருக்கும் பார்த்தீங்கன்னா கூவத்தை ஒட்டி. அப்போ கட்டுறதுக்கு தான் சொன்னாங்க, கூவத்திலேருந்து 500 மீட்டர் தள்ளி இருந்தால் தான் நாங்கள் அப்ரூவல் கொடுப்போம்னு சொல்லி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அப்படி தான் எக்ஸாம்பிள் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அப்படி தான் கட்டினாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு, எல்லாம் அப்பட்டமாக இருக்குங்க. அப்படி இருக்கிறச்சே அதெல்லாம் வந்து இவங்க சட்ட ரீதியாக அணுகாமல் பொத்தம்போக்கில் உட்காந்து இந்த மாதிரிலாம் ப்ரெஸ் மீட்டு கொடுத்து பண்றதோட உள்நோக்கம் அவங்களுக்கு இருக்கிறது. மக்கள் வந்து அதை இன்னொரு பக்கத்தில் நீங்கள் நல்லது செய்கிறேன்ட்டு சட்ட ரீதியாக பண்ண இப்படி பண்ணால் உங்களுக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லி நினைக்க மாட்டாங்களா? ஏன்னா நீங்கள் டொனேஷன் எதிர்பார்க்குறீங்க. உங்கள் வெப்சைட்டில் நான் பார்த்தேன், அறப்போர் இயக்கத்தில் பாருங்க டொனேஷன் கொடுக்கலாம் போட்டிருக்க அந்த இயக்கத்தை நடத்துறதுக்கு. அப்பயே நீங்கள் டொனேஷன் கேட்குறீங்க. ஏன் டொனேஷன் கேட்குறீங்க? ஆரம்பிக்கிறவங்க நீங்களே வச்சு நடத்த முடியாதா? அப்போ எதுக்கு டொனேஷனுங்கிற பேர் வருது? அப்போ உங்கள் இதுலேயும் ஊழல் இருக்குன்னு நாங்கள் சொல்ல முடியாதா? அதனால் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்ட ரீதியாக அவர் அணுகணும். அவர் மேலேயே இப்போ சந்தேகம் வருது. ஏன்னா அவங்க அறப்போர் இயக்கம் டொனேஷனுங்கிற காலம் கொடுத்ததுனால இது ஏற்றுக்கு டொனேஷன் கேட்குறவங்கள்ட்ட எல்லாம் உண்மை தன்மை எப்படி இருக்கும்? இவங்க உங்களுடைய அமைப்புடைய இன்னைக்கு ஸ்டேட் நிதிநிலை இது வந்து வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா? அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் நாளைக்கு நடத்துவாரா? எவ்வளோ என்னைக்கு ஆரம்பித்தாங்க, எவ்வளோ டொனேஷன் வந்தது, அதெல்லாம் சப்ஜெக்ட் டு ஐடியா சப்மிஷனா எக்ஸாம்ஷன் வாங்கினாங்களா, என்ன செலவு வரவு கணக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க கொடுப்பாரா? அந்த ஆஃபீஸ் வந்து திருமூர்த்தி நகர் நுங்கம்பாக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. அதில் ஏதோ அந்த ரோட்டில் வந்து பிளாசா ஏதோ பிளாசால இருக்குது. அது நுங்கம்பாக்கத்தில் தான் இருக்குது அந்த இடம்.
ஆமாம், நுங்கம்பாக்கத்தில் தான் அவங்க ஆஃபீஸ்.
அந்த அலுவலகம் இருக்குது. அப்போ அது ரிஜிஸ்டர்ட் கம்ஃபார்மா, அன்ரிஜிஸ்டர்டு இதுவா, என்ஜிஓ அன்ரிஜிஸ்டர்டா, அந்த டொனேஷனில் சப்ஜெக்டட் டு ஆடிட்டிங்கா, இதெல்லாம் அவர் விளக்கம் கொடுக்கட்டுமே. அதனால தான் இப்போ நமக்கு சந்தேகம் வருது. இந்த மாதிரி ஒரு அமைப்பை வச்சுட்டு எதுக்கு எடுத்தாலும் வந்து சட்ட ரீதியாக பார்க்காத மாதிரிலாம் கொடுக்குறாங்க, சந்தேகக்குறியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.